அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே, சூரியனின் கும்பராசி சஞ்சாரம் தான் மாசி மாத ராசி பலன் என்கிறோம். சூரியன் சனி சேர்க்கை இம்மாதம் முழுவதும் தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் சனியும் சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திற்கு அதிபதியாக சூரியனும் பத்தாம் இடத்திற்கு அதிபதியான சனியும் இணைவதால் தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். இடமாற்றத்தை விரும்புபவர்களுக்கு தாராளமாக கிடைக்கும். மனதில் எந்த இடத்திற்கு போக சென்ற நினைத்தீர்களோ அந்த இடத்திற்கு தங்களுக்கு அந்த இடம் அமையும். வருங்காலம் பற்றிய பயம் அகலும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து வந்த பதவி உயர்வு இப்போது கிடைக்கும். தந்தையார் வழியில் ஏற்பட்ட விரயங்கள் அகலலாம். வாங்கிய இடத்தையோ வீட்டையோ விற்று விட்டோமே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அது போன்ற இடத்தை மீண்டும் வாகம் வாங்கும் யோகம் உண்டு. ஆகவே ஒரு நிலம் சொத்து கைவிட்டு போவதும் திரும்பவும் வருவதும் கிரகசாரத்தினுடைய தத்துவம். திரும்பவும் கைவிட்டு போன பொருட்கள் கிடைக்கும். இருந்தாலும் சூரியனும் சனியும் அடுத்தடுத்து இருக்கும் ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. முடிந்தால் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோயிலுக்கு சென்று சூரிய பகவானையும் சிவனையும் வழிபடுங்கள். நன்மைகள் தங்களுக்கு நடைபெறும். அடுத்து சனிக்காக ஆஞ்சநேயரை வழிபடுங்கள், கால பைரவரை வழிபடுங்கள், விநாயகரை வழிபடுங்கள். மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தியாகிறார். உங்கள் ராசிக்கு சப்தம விரயாதிபதியானவர் செவ்வாய். அவர் வலிமை அடையும் இந்த நேரத்தில் கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். இதுவரை தடைப்பட்ட தடங்கலான காரியங்கள் மனதிற்கு பிடித்த வகையில் அமையலாம். மனதில் பூரிப்பு சந்தோஷம் உண்டாகும். மேல் படிப்புக்காகவோ வேலை சம்பந்தமாகவோ தாங்கள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று வரலாம். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் மட்டுமில்லாமல் ஆடம்பர பொருட்களை வாங்கும் யோகம் உண்டு. அடுத்து மீன ராசியில் புதன் மாசி மாதம் பதினான்காம் தேதி சஞ்சாரம் செய்கிறார். புதன் மீன ராசியில் அவர் நீச்சமடைகிறார். சுக்கிரனுடன் சேரும்போது நீச்சபங்க ராஜயோகமாகிறார். ஆகவே குடும்பஸ்தானத்தில் உள்ளவர் வலிமை இழக்கும் போது பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். ஏனென்றால் ரிஷபராசினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தான அதிபதி புதன் அவர் நீச்சம் பெறும்போது சில சில பிரச்சனைகள் தலை தூக்கலாம். சற்று எச்சரிக்கை தேவை. ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டிய நேரம். வீட்டில் கணவர் மனைவிக்குள் ஒற்றுமை நீடிக்க வேண்டும்.
எப்படி இருந்தாலும் பற்றாக்குறை ஏற்பட்டால் கடைசி நேரத்தில் கைகூடி வரும். அதே நேரம் பூர்வீக சொத்து பிரச்சனை மீண்டும் தங்களுக்கு தலை தூக்கலாம். பிள்ளைகளை தங்களின் மேற்பார்வையில் வைத்துக் கொள்வது நல்லது. பிள்ளைகளின் மேல் ஒரு கண் இருக்கட்டும், கண்காணிப்பு தேவை. அடுத்து வேலை சுமை அதிகரிக்கும், கடன் சுமை தங்களுக்கு அதிகரிக்கலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய நிலைமை உண்டாகும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் இறக்கம் உண்டாகும். ஒரு பக்கம் செலவு, மறுபக்கம் செலவு உண்டாகலாம். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாத தொடக்கத்திலேயே சந்தோஷமான மகிழ்ச்சியான நிலைமைகள் உண்டு. மாணவ மாணவியர்கள் படிப்பில் சிறப்பாக செயல்பட்டு பெற்றோருக்கும் ஆசிரியர்களுக்கும் நல்ல பெயரை வாங்கி கொடுப்பர். அடுத்து சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு போன்றவற்றுக்கு சென்று வரலாம். ஆக ரிஷப ராசினருக்கு மாசி மாதம் எழுபது சதவீதம் நன்மைகள் நடைபெறும். சில சில பிரச்சனைகள் வந்தால் கூட அவற்றை எளிதாக சமாளிப்பீர்கள். அடுத்து பெண்கள், ரிஷபராசி பெண்கள் சில சமயம் விரக்தி மனப்பான்மையில் இருப்பீர்கள். அதனை தாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். கோவிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள், சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.